Hello friends, welcome to my channel. இன்றைக்கி என்ன பார்க்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மாடல் கொஸ்டின் ஆன்சர் பார்க்கலாம். எட்டு தொகை நூல்களுள் முதலாவதாக வைத்து எண்ணப்படும் நூல். ஆன்சர் வந்து நற்றிணை. அகத்திணையும் புறத்திணையும் சேர்த்து கூறும் எட்டு தொகை நூல் எது? ஆன்சர் வந்து பரிபாடல். தவறான இணையை தேர்வு செய்க. ஆன்சர் வந்து முல்லை ஓதலாந்தையார். பின் வருவனவற்றுள் தவறானதை தேர்வு செய்க. கம்பரை ஆதரித்த வள்ளல் சீதக்காதி. செல்வ செவிலி இலக்கண குறிப்பு தருக. ஆன்சர் வந்து உருவகம். குன்றேறி யானைப்போர் கண்டற்றால் தன் கைத்தொன்றுண்டாகச் செய்வான் வினை. இவ்வடிகளில் கைத்தொன்று இதனோட பொருள் என்ன அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஆன்சர் வந்து கைப்பொருள். பற்றுக பற்றற்றான் பற்றினை அப்பற்றை பற்றுக பற்று விடற்கு எதுகை வகையை கண்டுபிடிக்க. ஆன்சர் வந்து கூழை எதுகை. அழக்கொண்ட எல்லாம் இழப்போம் அழப்போம் இழப்பினும் இந்த அடியில் அமைந்துள்ள எதுகையை தேர்க. ஆன்சர் வந்து மேற்கதுவாய் எதுகை. தன்வினை வாக்கியத்தை தேர்ந்தெடுக்க. அப்பூதியடிகள் நான்மறை கற்றார். இலக்கண குறிப்பு தருக. கங்கையும் சிந்துவும் என்னும்மை சால தவ முதலிய உரிச்சொற்களின் பின் வல்லினம் மிகும். தாழ்பூந்துறை என்ற சொல்லுக்குரிய இலக்கண குறிப்பு தருக. ஆன்சர் வந்து வினைத்தொகை. பின்வரும் தொடரில் உள்ள நிகழ்கால வினைமுற்றை தேர்வு செய்க. ஆன்சர் வந்து பழுக்கின்றது. படி என்ற வேர் சொல்லில் இருந்து வினையெச்சத்தை உருவாக்கு. ஆன்சர் வந்து படித்து. கல் என்ற வேர் சொல்லின் பதம் அறிக. ஆன்சர் வந்து கற்றல். இயல்பானது வேர் சொல் அறிக. ஆன்சர் வந்து இயல்பு. ஏ என்ற ஓரெழுத்து ஒரு மொழியினுடைய பொருள் வந்து ஆன்சர் அம்பு. குழலியும் பாடத் தெரியும் தொடரில் உள்ள பிழையை நீக்கி சரியான தொடரை தேர்ந்தெடுக்க. குழலிக்கு பாடத் தெரியும். தமிழ் சொல்லை கண்டறிக. ஆன்சர் வந்து மணிமுடி. பொருந்தா இணையை சுட்டுக. ஆன்சர் வந்து மருதம் நண்பகல். மிசை அதனோட எதிர்ச்சொல் வந்து ஆன்சர் வந்து கீழ். கலைச்செல்வி கட்டுரை எழுதினாள். தொடருக்குரிய சரியான எதிர்ச்சொல்லை தருக. ஆன்சர் வந்து கலைச்செல்வி கட்டுரை எழுதினள். நெக்ஸ்ட்டு பொறுத்துக பார்க்கலாம். வேற்றுமை உருபு நான்காம் வேற்றுமை உருபு வந்து கு, ஐந்தாம் வேற்றுமை வந்து இன், ஆறாம் வேற்றுமை வந்து அது, ஏழாம் வேற்றுமை வந்து கண். கீழ்கண்ட கூற்றுகளுள் சரியானவற்றை தேர்வு செய்க. தாயுமானவர் பிறந்த ஊர் நாகப்பட்டினம் மாவட்டத்தில் உள்ள பழவேற்காடு அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ரெண்டாவது இவர் காலம் 18ஆம் நூற்றாண்டு. தாயுமானவர் திருப்பாடல் திரட்டு என்பது இவர் எழுதிய நூல். திருச்சியை ஆண்ட விஜய ரகுநாத சேதுபதியிடம் கருவூல அலுவலராக பணியாற்றியவர் அப்படி கொடுத்துருக்காங்க. 2, 3 வந்து சரியானது. அதாவது தாயுமானவர் காலம் 18ஆம் நூற்றாண்டு அப்படிங்கிறதும், தாயுமானவர் திருப்பாடல் திரட்டு அப்படிங்கிறது இவர் எழுதிய நூல் அப்படிங்கிறதும் சரியானது. நெக்ஸ்ட்டு தாயுமானவர் ஆற்றிய பணி எது? ஆன்சர் வந்து அரசு கணக்கர். தென்னாப்பிரிக்க வரலாற்றில் யாருடைய பெயர் நிலைத்து நிற்கும் என்று காந்தியடிகள் குறிப்பிட்டிருக்காரு அப்படின்னு பார்த்தோன்னா ஆன்சர் வந்து தில்லை ஆடி வள்ளியம்மை. உலகம் உருண்டையானது என்பதை தம் தொலைநோக்கியால் கண்டறிந்து சொன்னவர் யார்? ஆன்சர் வந்து கலீலியோ. தமிழுக்கு அரும்பணியாற்றிய அமெரிக்க பேராசிரியர்களுள் ஒருவர். ஆன்சர் வந்து ஜேம்ஸ் பிராங்கா.
இங்கே ஒரு தமிழ் மாணவன் உறங்கிக் கொண்டிருக்கிறான் என்று தன் கல்லறையில் எழுத சொன்னவர்? ஆன்சர் வந்து ஜியு போப். வீருடை செம்மொழி தமிழ்மொழி உலகம் வேரூன்றிய நாள் முதல் உயிர்மொழி என்று தமிழின் பெருமையை பறைசாற்றியவர் யார்? ஆன்சர் வந்து பாவலரேறு பெரும் சித்திரனார். துரைமாணிக்கம் என்பது இவரினுடைய இயற்பெயர். ஆன்சர் வந்து பெரும் சித்திரனார். திராவிட மொழிகளின் ஆய்விற்கு பங்களிப்பு செய்தவர்களில் குறிப்பிடத்தக்கவர்? ஆன்சர் வந்து தேப்போ மீனாட்சி சுந்தரனார். பரிதிமாற் கலைஞர் நடத்தி வந்த ஞானபோதினி அப்படின்ற இதழை தொடங்கி வைத்தவர்? ஆன்சர் வந்து மூசி பூர்ணலிங்கம். கதையை வாசிப்பது நமது சிந்தனையினுடைய சலனத்தை ஊக்குவதற்கு ஒரு தூண்டுகோல் என கூறியவர் யார்? ஆன்சர் வந்து புதுமைப்பித்தன். தொல்காப்பியத்தில் நாடக பாங்கிலான உணர்வுகளுக்கு இலக்கணம் வகுத்த இயல் வந்து மெய்ப்பாட்டியல். பண்ணோடு கலந்தும் தாளத்தோடு கூடியும் பாடும் கலை எது? ஆன்சர் வந்து இசைக்கலை. சட்டம் ஒரு இருட்டறை, அதில் வழக்கறிஞரின் வாதம் ஒரு விளக்கு என்று கூறியவர்? ஆன்சர் வந்து அண்ணா. தமிழக அரசினுடைய தமிழ் வளர்ச்சித்துறை பரிசு பெற்ற சுரதாவின் நூல் வந்து தேன்மழை. இரட்டை கிழவி போல் இணைந்தே வாழுங்கள், பிரித்தால் பொருள் இல்லை என்று பாடியவர்? ஆன்சர் வந்து சுரதா. பாரதிதாசனார் இயற்றிய நாடக நூல் எது? ஆன்சர் வந்து பிசிராந்தையார். நாமக்கல் கவிஞருக்கு பத்மபூஷன் விருது வழங்கி சிறப்பித்தது யார்? ஆன்சர் வந்து நடுவண் அரசு. சித்தர்களில் ஆதி சித்தராக கருதப்படுபவர்? ஆன்சர் வந்து திருமூலர். லிட்டன் பிரபு எழுதிய ரகசிய வழி அப்படின்ற நூலை தழுவி வெளிவந்த நூல் வந்து ஆன்சர் மனோன்மணியம். மனோன்மணியத்தை இயற்றியவர் சுந்தரம் பிள்ளை. செங்கீரை பருவம் அப்படிங்கிறது பிள்ளை தமிழில் எந்த பருவமாக விளங்குகிறது? ஆன்சர் வந்து இரண்டாம் பருவம். பெரிய புராணத்துக்கு சேக்கிழார் இட்ட பெயர் வந்து திருத்தொண்டர் புராணம். சுந்தரம் பிள்ளையை போற்றும் முகமாக தமிழக அரசு நிறுவியது யாது? ஆன்சர் வந்து பல்கலைக்கழகம். அடுத்தது பொருளறிந்து பொறுத்துக. தடக்கர் ஆன்சர் வந்து பெரிய யானை. என்கு ஆன்சர் வந்து கரடி. வல்லுகிர் ஆன்சர் வந்து கூர்மையான நகம். தரிசனம் ஆன்சர் வந்து காட்சி. குண்டலகேசி கதை தலைவி குண்டலகேசி அவளினுடைய வேறு பெயர் வந்து பத்தரை. நெக்ஸ்ட்டு கவுந்தியடிகள் எந்த மதத்தை சார்ந்த துறவி? ஆன்சர் வந்து சமண துறவி. இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய்.